ஒன்றுமில்லை, நைட்டுக்கு புட்டு வாங்க போகிறோம். சரியா? துபாய் பொறுத்த வரைக்கும் துபாயில் வந்து புட்டு வாங்குறதுக்கு நம்ம போகிறோம். காசு பேங்கில் பெருசாக இல்லை, கஷ்டம்தான் எல்லாமே. ஸோ இருக்கிறத வச்சு நாங்கள் இப்போ போய் என்ன செய்வோம்னு சொன்னால், ஒரு மலையாளி கடையில் வந்து புட்டு வாங்கி கொள்வோம். ஒரு நாளைக்கு புட்டு வந்து என்ன விலை வரும்? அரவுண்ட் வந்து புட்டுன்ற ப்ரைஸ் ஒரு நினைக்கிறேன் ஒரு 5 புட்டு மட்டும் தான் வாங்க போகிறோம். வீட்டில் நண்டுக்கறி இருக்கிறதுனால புட்டும் வாங்கிட்டு, சரியா, நண்டுக்கறி புட்டும் சாப்பிட போகிறேன். ஸோ இப்போ வீடியோ மற்ற பக்கம் மாற்றிக்கொள்கிறோம், அப்போ ஈஸியாக இருக்குது நமக்கு. சரி, நம்மளை இப்படி வச்சுக்கொள்ளலாம். இறங்கி இதிலிருந்து கடைக்கு போகும். முன்னுக்கு ஒரு கடை இருக்குது, அதில் புட்டு இருக்கான்னு தெரியலை, கேட்டு தான் பார்க்கணும். கேட்டு பார்த்துட்டு புட்டு இருந்துச்சுன்னா புட்டை வாங்கிட்டு வந்தால் சரி. ஸோ யாரையுமே காணல. புட்டு இருக்கா? புட்டு இல்லை, புட்டு இல்லை.
புட்டு இல்லை.
ஸோ நான் இன்னொரு கடைக்கு போக போகிறேன். அங்கே போய் பார்ப்போம். இந்த கடையில் இந்த கடையில் புட்டு இல்லை. ஸோ நாம் என்ன செய்வோம்னு சொன்னால் வேறொரு கடைக்கு தான் போகணும். லைனில் யாரையுமே காணும். யாராவது வந்தால் தான் நல்லா இருக்கும். ஓகே, எனவே நாம் இந்த லைவில் வந்து இப்போ புட்டு வாங்குறதுக்கு ஒரு கடைக்கு போகணும். அதுக்கு முன்னுக்கு வாகனத்தை ரிவர்ஸ் அடிக்க மிக முக்கியமாக கன்சிடர் பண்ண வேண்டிய விடயங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த ரிவர்ஸ் அடிக்க லைட்டை போட்டுருவோம். ஏன்னா பிச்சு கொண்டு வருவாங்க, பெரிய இடம் உண்டு. ஏன்னா ஹைடிங் ஏரியான்றபடியாக ரிவர்ஸ் எடுக்க கஷ்டம்தான். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்கிறேன். இது வாகனம் வருது, அதை பார்த்துட்டு அப்பா வாகனம். ஓகே, துபாயில் புட்டு வாங்குறது பெரிய விஷயம். ஸோ லைவில் இப்போ ஒரு ஆள் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. Thank you, thanks join பண்ணிக்கிறதுக்கு லைவில். ஸோ புட்டு வாங்குறதுக்கான லைவ் ஒன்று போய்கொண்டிருக்குது. இங்கே ஒரு கடை இருக்குது, இதில் கொஞ்சம் கேட்டு பார்ப்போமா இவங்களோட ஃபேவரட் நோட்ஸ் not sure புட்டு இருக்கான்னு சொல்லி.
கார்லேருந்து கேட்கலாம் பார்ப்போம். புட்டு.
Hi brother.
Do you have puttu?
Pittu? No sir.
No.
You want to pittu, you cross the color light and go other day to day side.
Dubai side? The Al Nahda side?
Yes. Yes.
Ah, okay.
There are day to day restaurant, there is a line restaurant. Have pittu.
Yeah. The is mean the Nesto side?
No Nesto. Day to day.
Okay.
You go to color light.
Ah, okay, the inside.
Yes.
Subway, huh? Sub road.
No subway.
Okay.
You go color light.
Okay.
And cross the road.
Okay.
Cross the road, you can see day to day big board.
Yeah.
And day to day left side a restaurant, two restaurant.
Ah, okay.
There have pittu.
Ayo, okay, I know.
Okay,
Okay, thank you, thank you. Goodbye.
We are also eating there.
Ah, okay, nice, thank you. So இந்த கடையிலையும் புட்டு இல்லையா, அவன் வேற ஒரு லொக்கேஷன் சொல்லியிருக்கான் நமக்கு. ஸோ கேரளாண்டு புட்டு சாப்பிட்றதுக்காக நாங்கள் இப்போ அந்த கடைக்கு போவோம், சரியா? ஒரு யூட்டனை போட்டுட்டு நம்ம வெஹிக்கிள் ஒன்றும் வேற இல்லைன்றபடியாக பயம் இல்லாமல் ஒரு யூட்டன் அட்ரா யூட்டன் உண்டு. இது சின்ன ஒரு இது ஒன்று இருக்குது, போட்டுட்டு ஓகே. அவன் நமக்கு ஒரு லொக்கேஷன் சொல்லியிருக்கிறான். ஸோ அந்த லொக்கேஷனில் போய் நாங்கள் கடையில் போய் புட்டை வாங்கிக்கொள்வோம், சரியா? நான் இப்போ ரோட்டை காட்டுறேன், ரோட்டை பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ மெயினான துபாய் ரோட்டில் நாம் இப்போ இருக்கிறது இண்டஸ்ட்ரி ஏரியா சைட், சரியா? இண்டஸ்ட்ரி ஏரியா சைட்டில் இருக்கிறதால அங்கே போய் தான் நான் புட்டு எடுக்க போகிறேன். ஸோ இங்கே வந்து எல்லாமே கடலை. ஈவன் மொபைலை கூட நான் இப்போ இந்த மொபைல் யூஸ் பண்ணுறது இல்லீகல் தான் உண்மையாகவே. வேறு வழி இல்லை இல்லையா? நைட் டைமில் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்தால் லைவ் போடுறேன். ஸோ வீட்டுக்கு சாப்பிட புட்டு வேணும். பாருங்க, நம்மளோட வேலையை ஒரு கிரேவியான ஒரு சந்தர்ப்பம் தான் புட்டு வாங்குறதுக்கு போய் கண்டிருக்கோம். ஸோ லைவில் ஒரு ஆள் இருக்கிறாங்க. ஹாய், இணைஞ்சிருக்கிறதுக்கு நீங்கள் எங்கேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எந்த இடத்துல இருந்து வீடியோ வாரீங்கன்னு சொல்லி முடிஞ்சால் வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுக்கொள்ளுங்க. அப்போ வீடியோ இன்னும் நிறைய பேர் ஜாயின் ஆவாங்க லைவில். ஸோ ஜாயின் பண்ணுறவங்களுக்கு thank you. இப்போ துபாயிண்ட அல்நாடா ஏரியாக்குள்ளே நான் இருக்கிறேன். இதெல்லாம் புட்டு வாங்குறதுக்கு. ஏன்னா இங்கே வந்து புட்டு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க எல்லோரும். ஸோ அதால் புட்டு வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம் அந்த ஏரியாக்குள்ளே மெயினாக. ஆனால் மெயினாக வந்ததால் ஹாய், லைவ்ல ஜாயின் பண்ணிக்கிறீங்க, ஜாயின் பண்ணுறா thank you. முடிஞ்சால் லைக் ஒன்று போட்டுக்கொள்ளுங்க வீடியோக்கு. அப்போ வீடியோ லைக் போட்டிங்கன்னா அந்த வீடியோ நிறைய பேருக்கு போகும். ஒன்றும் இல்லை, துபாய் அல்நாடா ரோட்டில் வந்து புட்டு வாங்குறதுக்காண்டி காத்து கொண்டிருக்கிறேன். இப்போ ட்ரைவ் பண்ணி கொண்டிருக்கிறதால நாங்கள் அடுத்து ரெண்டு ரோட்டுக்கிட்ட அடுத்து ரெண்டு ஒரு 5 கிலோமீட்டர் கிட்ட போனோம்னு சொன்னால் புட்டு கடை இருக்கா, அங்கே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க கேரளா புட்டு. ஸோ அங்கே வாங்குவோம். பக்கத்துலேயும் கடை இருக்குது தான், நான் அவங்களோட டேஸ்ட்டை விட இங்கே வாங்குறது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அங்கே தான் போக போகிறோம். ஸோ லைவில் ஜாயின் பண்ணிக்கிற ஆளுக்கு thank you. நீங்கள் முடிஞ்ச ஒரு லைவ் ஒன்று இது ஒன்று போட்டுக்கொள்ளுங்க. நீங்கள் எங்கேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ அது இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு.
இது வந்து ஒரு புக் ஒண்ணு இருக்கு.
அந்த புக்கை பத்தி அப்புறம் சொல்றீங்களா?
அப்புறம் சொல்றேன்.
ஆமா,
அந்த புக் படிச்சது அப்புறம் தான் எனக்கு அது
ஸோ சும்மா ஒரு கதை வந்து போகுது, பார்ப்போம்.
புரிய வந்தது. ஓகே, சும்மாலாம் நாங்க சொல்ல கிடையாது, எங்க கிட்ட வந்து ப்ரூஃப் இருக்கு.
புரிய வந்தது. சரியா?
ஏன்னா நாங்க அதை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமாம்,
ஏன்னா படிக்கிறதுன்ற ஒரு நல்ல விஷயம்.
நல்லா நல்லா
நமக்கு என்னன்னாலும் வந்து ஒரு இதுதான் அப்படின்னு நம்ம நம்பிட்டு இருப்போம். அது ஒரு புக் படிக்கிறது மூலியமா, அதுவும் நீங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து நமக்கு புரிய வரும் இல்லையா?
பெஸ்ட் உண்மையாகவே.
அதுதான் சொல்றாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, புக்கை படிங்கடா அப்படின்னு இல்லையா?
ஸோ புக் படிக்கிறது வந்து பெட்டர் உண்டு. புக்கை படிக்கிறது பெட்டர்னு சொல்லி நான் படித்தா நல்லா இல்லை, நிறைய பார்க்கணும்.
எனிவேஸ், அண்ட் இந்த புரிதல் இல்லையா, அதை பத்தி நம்ம நிறைய பேசலாம். ஒன்னா ரெண்டா எக்கச்சக்கமா ஏராளம் ஏராளமா இருக்கு. இப்ப அடுத்து உங்களுக்கு பிடிச்ச
ஸோ நீங்கள் நான் நிறைய புக் படிக்க வந்து நமக்கான நாலேஜை வந்து டெவலப் பண்ணிக்கொள்ளலாம். அதில் மிக முக்கியமாக வந்து ஸ்டோரி புக்ஸ் நீங்கள் ரீட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் உங்களோட ரீடிங் அண்ட் கற்பனை சக்தியை வந்து க்ரியேட்டிவிட்டியை வந்து நீங்கள் டெவலப் பண்ணிக்கொள்ளலும். அதே மாதிரி வந்து நீங்கள் உங்களுக்கான சிலபஸ் இந்த புக்ஸை நீங்கள் ஸ்டடீஸை பேஸ் பண்ணி ஏதாவது புக்ஸை நீங்கள் படிக்கிறீங்கன்னு சொன்னாலும் அங்கே வந்து உங்களுக்கான பேசிக்காக இருக்கிற ஏனைய விடயங்களையும் நீங்கள் டெவலப் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது மிக முக்கியமாக சொல்ல போனால் பொதுவாக நமக்கு இருக்கிற நாலேஜஸ் எந்த நீங்கள் லெவலில் நீங்கள் உங்களோட க்ரோவிங் ப்ரொஃபஷனல் வச்சுருக்கிறீங்களோ அந்த ப்ரொஃபஷனல் லெவலையும் வந்து அங்கே டெவலப் பண்ணிக்கொள்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அல்லது வந்து ஈஸியாக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ அது ஒரு விடயமாக இருக்குது. நாங்கள் ஸோ புக்ஸ் படிக்கிறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி அந்த அந்த வீடியோவில் போட்ட ஏற்கனவே அவங்க சொன்ன மாதிரி சிஸ்டர் சொன்ன மாதிரி வந்து புக்ஸ் படிக்கிறது வந்து பெஸ்ட் என்டர்டைன்மெண்ட். அதே மாதிரி வந்து உங்களை க்ரோவிங் பண்ணிக்கிறது, உங்களோட நாலேஜை வந்து டெவலப் பண்ணிக்கொள்றதுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டான எக்ஸாம்பிள், பெஸ்ட்டான ஒரு பிளேஸ்ன்னு சொன்னால் அது வந்து நீங்கள் புக் படிக்கிறது தான். எவ்வளவுக்கு எவ்வளவு நாங்கள் புதிய புதிய புக்ஸை தேடி படிக்கிறோமோ அதுக்கு தான். ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இந்த புக் படிக்கிறன்றதை தவிர இப்போ புக் படிக்கிறோம்ன்றதை தவிர அதுக்கு அடுத்த கட்டமாக நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அல்லது வந்து நாங்கள் படிக்க வேண்டிய ஒரு விடயம்தான். நார்மலாக இப்போ இருக்க எங்களுடைய ஆட்கள்கிட்ட எல்லா டைமும் வந்து ஒரு ஸ்மார்ட் ஃபோன் கையில் இருக்குது. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனை கையில் வச்சுக்கொண்டு நிறைய இடத்துல புக் படிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் எங்களுக்கு இல்லை, அல்லது வந்து புக் படிக்கிறது இல்லை, நிறைய பேர் புக் படிக்கிறது இல்லைன்னு சொல்லணும். அப்போ இப்படியான இடத்துல வந்து நீங்கள் என்ன தெரிஞ்சு கொள்ளலாம்னு சொன்னால் புக் படிக்கிறதுக்கும் தாண்டி நீங்கள் உங்களுடைய நாலேஜை டெவலப் பண்ணிக்கொள்றதுக்கு பேசிக்காக வந்து நீங்கள் ஈவன் ஸ்மார்ட் ஃபோனில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸ்மார்ட் ஃபோன்லேயே வந்து உங்களுக்கான சாஃப்ட் புக்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம், ஆன்லைன் புக்ஸ் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். அந்த ஆன்லைன் புக்கை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்றது அடிப்படையாக கொண்டு நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களோட ஸ்டடீஸை வந்து ஸ்டடீஸோட சம்மந்தப்பட்ட விடயங்கள் சம்மந்தப்பட்ட நிறைய பகுதிகளை தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ இந்த சந்தர்ப்பத்தில் ரெண்டு பேர் எங்களோட லைவில் ஜாயின் பண்ணியிருக்கிறீங்க. ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களுக்கு thanks. ஒரு லைக்கை போட்டுருங்க வீடியோக்கு. அதே மாதிரி வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நீங்கள் எங்கேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு. அப்போ எனக்கு இந்த வீடியோஸ் எந்தெந்த ஏரியாக்குள்ள வியூ ஆகுது, நீங்கள் வியூ பண்ணக்கூடிய மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சு கொள்ளுவேன். ஸோ ஸ்டடீஸ் தான் மெயின். நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணலாம், சும்மா நார்மலாக எங்களோட ஃப்ரெண்ட்லாம் கதைக்கலாம், நிறைய விடயங்கள் சும்மா கதைச்சு கொண்டிருக்கலாம். இப்போ நான் நார்மலாக ட்ரைவ் பண்ணி கொண்டிருக்கேன், புட்டு வாங்குறதுக்கு போய் கொண்டிருக்கிறேன். ஸோ நீங்களும் சேர்ந்து கதைக்கிறேன்னு சொன்னால் என்னோட சேர்ந்து கதைக்கலாம்.
புதிய நிறைய விடயங்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு அதிக சந்தர்ப்பம் இருக்கும். ஹாய், லைவ்ல இருக்கிற ஆளுக்கு, ஜாயின் பண்ணியிருக்கிற ஆளுக்கு thank you. So இதான் மிக முக்கியமாக இந்த புக்ஸ் நீங்கள் படிக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த புக்ஸை எந்த வகையான புத்தகம் இருந்தாலும் நீங்கள் படிக்கலாம். இப்போ இருக்கிற ஸ்மார்ட் தொழில்நுட்பத்தில் பெட்டராக வந்து எதிர்காலத்தில் கொஞ்சம் டெவலப் பண்ணி உங்களை டெவலப் பண்ணி கொள்றதுக்கு நீங்கள் மிக முக்கியமாக படிக்க வேணும் தான் இந்த ஏஐயை கொஞ்சம் படிச்சுக்கொள்ளுங்க. இந்த ஏஐயை எவ்வளவு நீங்கள் படிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு ஃப்யூச்சர், அதாவது நெக்ஸ்ட் 10 இயர்ஸுக்கு பிறகு வர அந்த லைஃப் ஸ்டைல், அந்த லைஃப் வந்து நெக்ஸ்ட் 10 இயர்ஸுக்கு பிறகு கொஞ்சம் பெட்டரான லைஃபாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த பெட்டரான லைஃபுக்குள்ளே நாங்கள் போகிறதுக்கு வந்து புக்ஸை படிக்கிறது, புக்ஸை பற்றி தெரிஞ்சு கொள்வது ஒரு நிறைய முக்கியமான ஒரு விடயமாக இருக்கும் என்று சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஏஐ பொறுத்த வரைக்கும் ஏஐயை பற்றி நிறைய விடயங்கள் இன்றைக்கு வந்து ஏஐயில் வந்து நிறைய தொழில்நுட்பம் வந்திருக்குது. ஸோ அதை அடிப்படையாக கொண்டு அந்த கன்செப்டை பேஸ் பண்ணி நாங்கள் ஏஐ முடிஞ்சளவு ஏஐ எடுத்துக்கொள்ளணும். ஏஐ பொறுத்த வரைக்கும் ஏஐயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதை பேஸ் பண்ணி நிறைய விடயங்கள் சொல்கிறது நெகட்டிவ் பார்ட். அதாவது ஏஐ வந்ததுக்கு பிறகு நிறைய பேருக்கு தொழில் இல்லாமல் போயிடும். நிறைய பேர் தங்களோட ப்ரொஃபஷனலை விட்டு வெளியில் போக வேண்டி வரும். நிறைய பேர் இந்த கவர்மெண்ட் கம்பெனிஸ் வந்து இந்த ஏஐயை பாவிச்சு ஏஐ மூலம் வந்து நிறைய நிறைய பேரை வந்து டெர்மினேட் பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுற சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் ஏஐ பாவிச்சு ஏஐன்னு இருக்கிற அந்த விடயங்கள், நல்ல விடயங்கள் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களோட வேலையை இலகுவாக.